தனுசு ராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை ஐந்து மணி இருபத்தி மூணு நிமிடத்திற்கு மகர ராசியிலிருந்து அவருடைய மற்றொரு வீடாகிய கும்பராசி சஞ்சாரம் செய்துள்ளார். தனுசு ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால் அமைய இருக்கும் கிரக நிலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். கோச்சாரத்துல தனுசு ராசிக்கு சனி தைரிய வீரியஸ்தானமான மூணாம் இடத்துக்கு வருவதும், ராகு நாலாம் இடத்தில் இருப்பதும், கேது பத்தாம் இடத்தில் இருப்பதும், குரு ஐந்தாம் இடத்தில் இருப்பதும், வருகின்ற மே ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் குரு ஐந்தாம் இடத்துக்கு வர இருப்பதும் ஒரு அற்புதமான பலன்களை தனுசு ராசிக்கு கொடுக்க இருக்கிறது. நன்மையான பலன்களை இந்த தனுசு ராசிகள் அனுபவிக்க இருக்கிறார்கள். சனி பகவான் மூன்று ஆறு பதினொன்றுல கோச்சார ரீதியாக சஞ்சரிக்கும் பொழுது ராசி நேயர்களுக்கு யோகமான பலன்களை வாரி வழங்குவதில் சனி பகவானுக்கு இணை வேறு எந்த கிரகமும் இந்த மாதிரி நிகரான பலன்களை தருவது சந்தேகமே. சனி மூன்றில் கோச்சாரத்தில் இருப்பது போல் யோகமான பலன்களை தனுசு ராசி நேயர்களுக்கு வாரி வழங்க இருக்கிறார். ராகு பகவான் நாலாம் இடத்தில் இருப்பது, குரு ஆறாம் இடத்தில் இருப்பது நன்மையான பலன்களை தர தடை. ஆகையால் தனுசு ராசி நேயர்கள் ராகு மற்றும் குரு பிரீதி செய்து கொள்வது நன்மையை தரும். தனுசு ராசி நேயர்கள் தொண்ணூறு சதவீதம் யோகமான பலன்களை அனுபவிக்க இருக்கிறார்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மையான பலன்களை அதிகம் நடக்க இருக்கிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு நடப்பு தசாபுக்தி நன்றாக இருந்தால், தசாநாதன் நல்ல சாரம் வாங்கி இருந்தால் யோகமான பலன்கள் இந்த சனி பெயர்ச்சி காலத்திலே நடைபெறும். மாறாக தசாபுத்திகள் சாதகமாக இல்லை என்றாலும் தசாநாதன் பகை சாரம் பெற்றிருந்தாலும் நன்மை மற்றும் தீய பலன்கள் கலவையாக நடைபெறும். மேலும் பாதகாதிபதி, மாரகாதிபதி, அஷ்டமாதிபதி தசை புத்தி நடைபெற்றாலும் இவர்களில் ஜாதகங்களில் வலுவிழந்து இவர்கள் இருந்தால் ஒழிய யோகமான பலன்கள் ஏற்பட தடை உண்டாகும். அதாவது இந்த மாரகாதிபதி, பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி வலு பெறக்கூடாது ஜாதகத்துல. ஆகையால் தக்க பரிகாரங்கள் செய்வது நன்மை தரும். சனி ஒரு ஒரு ஜனன கால ஜாதகத்துல ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் பெற்றிருப்பின் கோச்சார ரீதியான கெடு பலன்கள் தரும் ஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தாலும் அது அதிக கெடுதல் பலன்களை ராசி நேயர்களுக்கு வாரி வழங்க மாட்டார். அது மாதிரி ஏழரை சனி முடிந்து தைரிய சனி இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போது ஆரம்பமாகிறது. கடந்த ஏழரை ஆண்டுகளாக சனியின் பிடியில் சிக்கி பல கஷ்டங்கள், துயரங்கள், நஷ்டங்களை சந்தித்து வந்தீர்கள். உங்களுக்கு இனி எல்லாம் நல்லதாகவே நடக்க இருக்கிறது. இனி உங்களுக்கு விடுவு காலம்தான். ஏழரை சனியிடம் இருந்து முழுமையாக விடுபடப் போகிறீர்கள். இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு சங்கடங்கள், துயரங்கள் நீங்கி சந்தோஷங்கள் அதிகரிக்கப்படுகிறது. நீண்ட நாட்களாக வராத பணம் உங்களை வீடு தேடி வரும். வாழ்க்கையிலே முன்னேற்றமான அறிகுறி காணப்படும். கடந்த ஏழரை ஆண்டுகளாக எத்தனையோ துயரங்களை, துன்பங்களை அனுபவித்து சொல்ல முடியாத கஷ்டங்களையும் சந்தித்திருப்பீர்கள். பல மான அவமானங்களை சந்தித்திருப்பீர்கள். உங்கள் துன்பங்கள் எல்லாம், துயர்கள் எல்லாம் நீங்கும் காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையிலே இதுவரை இழந்த மன நிம்மதி கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு பாதிக்கப்பட்டு உடல் நலத்தினால் கஷ்டப்பட்டவர்களுக்கு அதன் பாதிப்புகள் தற்போது குறையும். இதுநாள் வரை நஷ்டங்களையே ஏற்படுத்திய சனிபகவான் இனி உங்களுக்கு லாபங்களை தரப்போகிறார். மூன்றாம் வீடான முயற்சி ஸ்தானத்திலே வரப்போகும் சனி பகவானால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் வெற்றிகளை மட்டுமே இந்த தனுசு ராசி நேயர்கள் அனுபவிக்க இருக்கிறார்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. இதுவரை வேலை கிடைக்காதவர்களுக்கு இனிமேல் வேலை வீடு தேடி வரும். தடைப்பெற்ற திருமணங்கள் தற்காலத்திலே கைகூடும். தனுசு ராசி நேயர்களுக்கு பதவி மற்றும் சம்பள உயர்வு ஒரு சேர கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு அனுகூல இடமாற்றம் கிடைக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியால் பல நன்மைகளையும் யோகங்களையும் தனுசு ராசி நேயர்கள் அனுபவிக்க இருக்கிறார்கள். பண வரவு சரளமாக இருக்கும். செய்தொழில் வளர்ச்சி பெறும். திருமண தடைகள் நீங்கும். புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். மாணவர்கள் கல்வியிலே நல்ல முன்னேற்றம் காணப்படும். சிலர் வெளிநாடு சென்று மேற்கல்வி கற்க, தொழில் செய்ய, வேலையில் சேர வாய்ப்பு கிடைக்கும். வருமானம் பெருகுவதால் சேமிப்பு நிறை உண்டாகும். கடன்களை தீர்த்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். பரிகாரம்: தனுசு ராசி நேயர்கள் அவர்களுடைய வீடு அருகில் உள்ள கோயில் உள்ள நவகிரகங்களில் ராகு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி சனிக்கிழமையில் வழிபடலாம். குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளிலே நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். தினமும் ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்மையை தரும். தினமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரை வணங்கிய கவலைகள் நீங்கும். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.